ஹே காய்ஸ், நிலத்துல உருவாகி இருக்க மர்மமான வட்டங்கள் பார்க்கறதுக்கு அழகா இருந்தாலும் அது ஏன் உருவாச்சு அப்படிங்கிறதற்கான காரணம் இன்னும் உறுதியா தெரியாம தான் இருக்கு. ஆராய்ச்சியாளர்கள், சுற்றுலா பயணிகள் அப்படின்னு பல பேரோட கவனத்தை ஈர்க்கிற ஒரு இடம். அப்படி இந்த இடத்துக்கு பின்னாடி இருக்கிற மர்மம் என்ன, இந்த இடம் ஏன் அப்படி பல சுற்றுலா பயணிகளை இந்த இடத்துக்கு ஈர்க்குது, வாங்க பார்க்கலாம். நமீபியால இருக்க ஃபேரி சர்க்கிள்ஸ் சுவாரஸ்யமான இயற்கை நிகழ்வுகள்ல ஒண்ணு. இது ஆராய்ச்சியாளர்கள், உள்ளூர்வாசிகள், சுற்றுலா பயணிகள் அப்படின்னு பல பேரோட ஆர்வத்தை ஈர்க்குது. அதே சமயம் விவாதங்களையும் தூண்டுது. இது அழகானதாவும் குழப்பமானதாவும் இருக்கு. நிலத்துல இந்த மாதிரி ஏற்படுற வட்டங்கள் தான் ஃபேரி சர்க்கிள்ஸ்னு சொல்றாங்க. இந்த வட்டங்கள் பெரும்பாலும் புற்களால தான் உருவாகி இருக்கு. இந்த வட்டங்களுடைய டயாமீட்டர் சில அடிகள்ல இருந்து அதிகபட்சம் முப்பத்தி அஞ்சு அடி வரைக்கும் இருக்கு. இந்த வட்டங்கள் நமீபியால இருக்க நமீப் பாலைவனத்துல இருக்கு. வறண்ட நிலப்பரப்புல இந்த மாதிரி புற்களால ஆன இந்த வட்டங்கள் பாக்குறதுக்கு அழகான ஒன்னா இருக்கு. இந்த நமீப் பாலைவனம் வறண்ட சூழலுக்கு பெயர் பெற்ற ஒரு இடம். இந்த வட்டங்கள் பெரும்பாலும் குழுக்களாதான் காணப்படுது. பாக்குறதுக்கு ஒரு தேன்கூடு மாதிரியான வடிவத்தையும் உருவாக்குது. இந்த பகுதியில நூறு மில்லி மீட்டருக்கும் குறைவான அளவு தான் வருஷத்துக்கு ஆவரேஜா மழை பெய்யறதா சொல்லப்படுது. இந்த வட்டங்கள் எதனால உருவாகும் அப்படின்னு பல தியரி சொல்லப்படுது. அப்படி சொல்லப்படக்கூடிய தியரிஸ்ல ஒன்னா இருக்கிறது தான் இந்த வட்டங்கள் ஒருவேளை கரையான்களால உருவாக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது. கரையான்கள் குறிப்பிட்ட சில பகுதிகளில் மட்டும் செடிகளை இந்த மாதிரி வளர விடாம தடுக்குது. அதனால மழைப்பொழிவு அப்போ மண்ணுக்குள்ள அந்த கரையான்களுக்கு தேவையான தண்ணீர் ஊடுருவி போறதுனால அந்த கரையான்கள் வாழ்வாதாரத்துக்கு அது பயன்படுது அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு ஏத்த மாதிரி சில வட்டங்கள்ல கரையான்களுடைய செயல்பாட்டையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த வட்டங்களை சுத்தி சொல்லப்படக்கூடிய அடுத்த தியரி நிலத்துக்கடியில இருக்கிற சில வாயுக்களும் மண்ணுல இருக்கிற நச்சுத்தன்மைகளும் இந்த மாதிரி வட்டங்களை உருவாக்குது அப்படின்னு சொல்லப்படுறது. ஆனா இதுக்கு சாட்சி பெரிய அளவுல இல்ல. இது மாதிரி இன்னும் சில தியரிஸும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம சில பேர் இந்த வட்டங்கள் கடவுள்களுடைய கால் தடங்கள் அப்படின்னு நம்புறாங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் இது பூமிக்கு அடியில இருக்கிற டிராகனோட சுவாசம் பூமியை எரிக்கிறதுனாலதான் இப்படி ஆகுது அப்படின்னு இன்னும் சில பேர் நம்புறாங்க. இந்த இடத்துக்கு அதிக அளவுல சுற்றுலா பயணிகளும் அதே சமயம் போட்டோகிராஃபர்ஸும் ஆர்டிஸ்டும் வராங்க. இதே மாதிரியான வட்டங்கள் இன்னும் சில இடங்கள்லையும் இருக்கு. இந்த வட்டங்கள் எப்படி உருவாகுது அப்படின்னு பல ஆராய்ச்சிகள் நடத்தப்பட்டாலும் இதற்கான உறுதியான காரணம் என்ன அப்படின்னு இப்ப வரைக்கும் தெரியாம தான் இருக்கு. இது விஞ்ஞானிகள், பொதுமக்களுடைய கவனத்தை ஈர்க்கிற அழகான ஒரு இடமாவும் அதே சமயம் மர்மமான ஒரு இடமாவும் இருக்கு. இதே மாதிரி இன்னும் பல இடங்கள் இந்த உலகத்துல இருக்கு. அதை எல்லாத்தையும் நம்ம பின்னாடி வர வீடியோஸ்ல ஒன்னு ஒன்னா பார்க்கலாம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல சொல்லிடுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல டெய்லி நியூ வீடியோஸ் வந்துரும்.